உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்து இவருக்கு வந்து இந்த உதறல் இருக்குல்ல, வைரல் ஃபீவரோட இது வந்து உதறல் வந்து அதிகமாக வைரல் ஆயிடுச்சு. ஸோ உடல் நோய்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, எல்லாருக்கும் தெரியும். இது அந்த பிரச்சனை உடல் நோய் இல்லை, இது பழக்க வழக்கத்தால் ஏற்படுற கோளாறு. இதை விட்டுட்டு நீங்கள் பாலா வந்து ஐபை வந்து கண்ணை இப்படி ஆக்கிட்டாரு, கோணை ஆக்கிட்டாரு, அப்படி ஆகிடும், அதெல்லாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் மட்டுமே தான் இருக்கும். அந்த தவறான பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மது, இன்னொன்று மாது. அது ரெண்டும் இருந்தால் தான், அதில் ரொம்ப அடிமையான அடிக்ட் ஆகியிருந்தால் தான் இந்த உதறல்லாம் வரும். இது நோயால் வந்தது கிடையாது, பழக்க வழக்கத்தால் ஏற்பட்டது இந்த உதறல். இதை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்குறேன் நான். ஏன்னா சிக்கல் சொன்னால் இவனுக்கு சரக்கு அடிச்சு தான் இப்படி ஆகிட்டாருன்னு சொன்னா இவனுக்கு சாயந்தரமான சரக்கு அடிக்கிறவனுங்க யார், இந்த வலைபேச்சு மூணு இந்த டீம் இருக்குல்ல, இந்த குரங்கு டீம், இந்த மூணும். ஸோ அதனால் இப்படி சொல்லி சமாளிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பாலாவால் அப்படி ஆயிடுச்சு. அவர் எதனால் ஆச்சுன்னா அவருக்கு பாலாவால் அப்படி ஆயிடுச்சு. டேய் பாலாவால் ஆயிடுச்சு அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான். நீங்கள் வேணால் குஷ்பு வேணால் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க தான் 35 வருஷமாக கண்ணகியாக வாழ்ந்துட்டு வர்றோம் சொன்னாங்க. நல்ல வேளை இந்த விஷயம்லாம் கண்ணகிக்கு தெரியாது. கண்ணகி மட்டும் உயிரோடு எழுந்து வந்தால், எனக்கு தெரிஞ்சு பிரபாகரன் உயிரோட வந்தால் நேராக AK-47 நேராக சீமான் எங்கன்னு தேடுவார். கண்ணகி மட்டும் வந்து எரிக்கிற மூடில் வந்து சிலம்போடு வந்தாங்கன்னா குஷ்பு வீட்டை தேடுவாங்க கண்டிப்பாக.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
மதகஜராஜா ரொம்ப நாளைக்கு அப்புறம் படம் வந்து வரப்போகுது. அந்த பட ப்ரொமோஷனில் ஹீரோவான விஷால் அவர்கள் பேசியிருக்காரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரே படபடப்பாக பேசினாரா இல்லையோ, கை படபடன்னு உதற ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு காரணம் ஸ்ரீரெட்டியோட ஆடிய ஆட்டங்களா இல்லை ஸ்ரீரெட்டியோட சாபமா?
அது ஏங்க குறிப்பிட்டு ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் சொல்லி அவருடைய இல்லை
இல்லை, அவங்க தான் ரொம்ப நாளைக்கு இவரை திட்டிகிட்டே இருந்தாங்க. இப்போது அந்த ஏமா அறிக்கையில் கூட அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணாங்க இவருக்கு.
கரெக்டு, பட் இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் சொல்லி விஷாலை நீங்கள் ரொம்ப சிரமப்படுத்துறீங்க நீங்கள்.
அப்படி வரீங்களா?
ஆமாம், நான் அப்படி வர சொல்லாங்கல்ல, அப்படி வரையான்னு. ஸோ நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பெண்ணை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, அது வந்து அது பெண் பாவம். ஆனால் இவர் ஹேமா கமிட்டி வந்தபோது இவர் ஒரு வார்த்தை சொன்னார், வந்து செருப்பால் அடிங்க, பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கலாம் சொல்லி சொன்னார். அதுக்கு அந்த மாதிரி சொன்னாங்க, நிறைய செருப்பு என்கிட்ட இருக்குன்னு கூட அவங்க சொன்னாங்க. தெரியும், அந்த செருப்பு கடைகள்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட பெண்ணும் சொல்ல வேணாம். ரெண்டாவது வந்து கேட்டால் வந்து இந்த படபடப்புக்கு காரணம் நீங்கள் சொல்லக்கூடியது வந்து கேட்டால், நீங்கள் வந்து வேறு ரூட்டில் நீங்கள் சொல்கிறீங்க. என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, டிடி சொன்ன அந்த விஷயம் வந்து இல்லை. ஆமாம் ஆமாம், அதாவது திவ்யதர்ஷினி வந்து சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, இவங்க வந்து வைரல் ஃபீவரில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால் வந்து ஒரு கைகள் உதறதுக்கு அதுக்கான அவங்க இந்த மாதிரி முட்டு கொடுத்தாங்க, பேச கொடுத்தாங்க.
வைரஸ் காய்ச்சல்.
ரொம்ப புத்திசாலி நினைப்பு மனசில். ஆனால் உண்மை அது கிடையாது. அவங்க சொன்னது வைரல் ஆகும், அதாவது கேட்டினா வந்து வைரல் ஃபீவர்ன்றது வந்து வைரல் ஆகும்னு நினச்சாங்க. ஆனால் பட் உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்து இவருக்கு வந்து இந்த உதறல் இருக்குல்ல, வைரல் ஃபீவரோட இது வந்து உதறல் வந்து அதிகமாக வைரல் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த மாதிரி இந்த உதறல்லாம் இருக்குல்ல, அதுக்கு சில பேர் வந்து கொடுக்குற இந்த டிடியாக இருக்கட்டும், இல்லை இந்த அந்தப்புறம் அந்தனன்னு சொல்கிறதா இருக்கட்டும், டிடி சொல்கிறது அவருக்கு வந்து வைரல் ஃபீவரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, முதல்ல இதை முடிச்சிடும். வைரல் ஃபீவர்னால் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கக்கூடாது. சரி, அப்படியே நிகழ்ச்சிக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா வைரல் ஃபீவர் உள்ளவர் அப்படியே குளிச்சுட்டு நல்லா பட்டு வேஷ்டிலாம் கட்டிக்கிட்டு நெத்தியில் விபூதிலாம் வச்சுக்கிட்டு ரொம்ப வந்து பவ்யமாக வந்தார்ல, அந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது என்னுடைய பார்வை. ஏன்னா வைரல் ஃபீவரில் பாதிக்கப்பட்டாங்கன்னா வெறும் கை கால் மட்டும் உதறலாது, உதறல் இருக்காது, அதை தாண்டி உடலும் கூட மெலிஞ்சி காணப்படும். ஸோ இதை தாண்டி நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்கன்னா அங்கே வந்து ஏசி வந்து ஓடிட்டு இருந்திருக்கும். ஏசி அறை தான் கண்டிப்பாக இருக்கணும். ஒருவேளை ஏசி நீங்கள் ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து அவர் மீதி மற்றவங்க இருக்கிறாங்க இல்லையா, விஜய் ஆண்டனி அவர்களாக இருக்கட்டும், சுந்தர் சியாக இருக்கட்டும், அவங்களாம் வேர்த்து இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு யாருக்கும் வேர்க்கவே இல்லை. குஷ்பு வந்தாங்க, அவங்களுடைய மேக்கப்லாம் கலைஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் எதுவுமே நடக்கவே இல்லை. அப்போது வைரல் ஃபீவர் உள்ளவரை கொண்டு வந்து ஏசியில் வந்து உட்கார வைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் அவர் உதறலாச்சுன்னு சொன்னீங்க பாருங்கள். அந்த ஸ்வேரிங்ன்றது அதனால் கிடையாது, இது வேற ஏதோ ஒரு காரணம். அந்த காரணம் என்னன்றது அப்புறம் பார்ப்போம். ரெண்டாவது, அந்த புறம் வந்து நான் சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷாலா இப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க அப்படி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு, அது காரணமே பாலா தான். பாலா வந்து அவருடைய அவன் இவன் படத்தில் வந்து அவர் வந்து கண்களை வந்து இப்படி ஆக்கிட்டாரு அப்படி ஆக்கிட்டாருன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு கடுமையான முட்டாள்தனமான வார்த்தை. என்னைக்குடா வந்தது? ஒரு உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேணாடா. இந்த அந்தப்புறம் அந்தனை மட்டும் சொல்கிறேன், அவனே பரவாயில்ல பிறகு பீலா பிஸ்மியே இவன் அவனை விட தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்க. சார் 13 வருஷம் ஆகுது. 13 வருஷத்துக்கு பிறகு விஷால் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கு, எப்படியான படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாருன்றதை நீங்கள் பாருங்கள். இன்னும் திடகாத்திரமாக வந்து இருந்தார். நான் சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு 2 years before கூட உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் சைக்கிள் ஓட்டிகிட்டு போனதை பார்த்தீங்க. இந்த எலெக்ஷனுக்கு கூட சைக்கிள் ஓட்டுனது பார்த்தோம். ஸோ இது வந்து இப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 மாதமாக வந்து இந்த சிக்கல் அவருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து உடல் நோயால் வந்ததா தெரியல. உடல் நோயால் வந்ததுன்னா கண்டிப்பாக அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்க போகிறார். இப்போ பாருங்க சார், நேற்று கூட பிரபு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார், பிரெயினில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். ஸோ ஹாஸ்பிட்டலில் இப்போ ரஜினி சார் இருக்கிறாரு. ரஜினி சார் வந்து போனார், வந்து ஸ்டென்ட் வச்சு அவர் அனுப்பிட்டாங்க. ஸோ உடல் நோய்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். இது அந்த பிரச்சனை உடல் நோய் இல்லை, இது பழக்க வழக்கத்தால் ஏற்படுற கோளாறு. இதை விட்டுட்டு நீங்கள் பாலா வந்து ஐபை வந்து கண்ணை இப்படி ஆக்கிட்டாரு, கோணை ஆக்கிட்டாரு, அப்படி ஆகிட்டாரு, அதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் நடிச்சதுனால தான் இந்த 13 வருஷத்தில் விஷால்னு ஒரு நடிகனாக பார்க்கப்படுறாரு. நடிக்க வச்சிருக்காங்கல்ல. பாலா வந்து ஒரு செமி உங்களுக்கு நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரி தான் யார் பாலா, அது நமக்கு தெரியும். அதை நம்ம ஒன்றும் யாரும் முட்டு கொடுக்கவே இல்லைங்க. எனக்கு இந்த முட்டு கொடுக்குற வேலையே வேணாம், எவனுக்கும் முட்டு கொடுக்குற ஐடியா எனக்கு இல்லை. ஆனால் இதுக்கும் பாலாவுக்கும் என்ன தொடர்பு? எதுக்காக பாலாவை இவனுக்கிட்ட மோதுறான்னு கேட்டிங்கன்னா, வணங்கான் படம் வருது இப்போ, அதுக்கு வந்து இவனுக்கு விளம்பரம் கொடுத்தானுங்கன்னா இப்போ வந்து இந்த சப்ஜெக்டே இப்போ திருப்பி விட்றானுங்க. எதை இந்த வைரல், அதாவது இவருக்கு கை உதறது இல்லையா, கை வாயும் உதறுது பார்த்தோம் நம்ம, வாய் உளறல், கை வந்து உதறுது, காலம் கூட உதறது தான், சரிங்களா? அதை வந்து இவனுக்கு திருப்பி விடுறதுன்னா பாலாவால் தான் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கள் வந்து இந்த நடிகர் சங்கத்தில் வந்து அவர் நண்பர்கள் 2 பேரும் சேர்த்து அந்த 2 பேர் பேரை சொல்லி அவங்க தான் வந்து இவரை வந்து சுற்றி நின்ட்டாங்க. அதை கூட ஸ்ட்ரைட்டாக சொல்லணும், அவங்களாம் சேர்ந்து குடிச்சாங்க, குடிச்சு இப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அவங்க நண்பர்கள் வந்து கூட யாருமே இவர் கூட சேராத அளவுக்கு அவங்க பார்த்துட்டாங்கன்னா என்னன்னு கேட்டினா, சாயந்தரமானா அவனை வச்சு குடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் அது. மறைமுகமாக சொல்கிறேன், எதுக்கு ஸ்ட்ரைட்டாக சொல்லு, வா ஸ்ட்ரைட்டாக சொல்லுது, அவன் பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், ஸ்ட்ரைட்டாக சொல்லு. எதனால பாலா தான் காரணம். 13 வருஷம் ஆச்சுடா அது படம் வந்து அவன் இவன் வந்து. அதுக்கப்புறம் எத்தனை படத்தை நடிச்சிருக்கிறான் விஷால்? நடிகர் சங்க தேர்தல் வந்து எப்போ நடந்துச்சு? 7 வருஷமா ஆச்சு நடிகர் சங்க தேர்தல் வந்து ஜெயிக்கலையா? அப்போ இல்லையா? கண்ணு வந்து நல்லா தெரியும், ஐபால் வந்து ப்ராக்டிஸ் இருக்குது, அதுக்கு தனியாக ப்ராக்டிஸ் இருக்குது. ஒரு பக்கம் தனியாக, ஒரு பக்கம் வந்து ஒரே பக்கம் ஐபால் இருக்கிற மாதிரி பார்க்குறதும், இல்லை ஒரு கண்ணு ஒரு மாதிரியும் இன்னொரு கண்ணு வந்து கருட பார்வையாக சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து அதுக்கான பயிற்சி இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு காரணமாக வந்து சொல்லக்கூடாது. அந்த படத்துக்கு பிறகு தான் விஷால்னு ஒரு நடிகனாகவே வந்து பார்க்கப்படுது. ஒரு எப்படி இருந்தாலும் அவன் வந்து சைக்கோவாக கூட இருந்துக்கிட்டோம் நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி, ஆனால் வந்து ஒரு படைப்பாளி. ஆனால் படைப்பாளிக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு வந்து கேட்டால் தயாரிப்பாளர் வந்து செத்து போயிட்டான், தயாரிப்பாளர் நோயாளி ஆகிட்டான்னு சொன்னால் அது அவனுடைய திறமை, யார்? பாலாவுடைய திறமை. ஆனால் நடிகர்கள்லாம் வந்து யாரும் வந்து சோட போகலையே. தயாரிப்பாளர் வந்து செத்து கூட போயிருப்பான். ஏன்னா இங்கே இருக்கிற தமிழ் சினிமாவில் ஒரு 4-5 டைரக்டர் இருக்கானுங்க, அவனுக்கு எடுக்கிறது தான் படம், தயாரிப்பாளர் செத்துருவான். ஆனால் இவனுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி இப்படி தப்பிச்சிருவானுங்க. அப்படி இது வந்து அறிவுள்ளவன் தப்பிச்சிருவான்னு வச்சுங்களேன். இப்போ பரதேசம் நடித்த ஆதரவாக போயிட்டான். ஆனால் அதே தர்மாவில் நடித்த வந்து நந்தால் நடித்த தர்மா வந்து சூர்யா வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஸ்டாராக இருக்கிறார்ல. விக்ரம் வந்து சேதுல நடித்தார், அவர் பெரிய ஸ்டாராக இருக்கிறார்ல. ஸோ இந்த மாதிரி தப்பிக்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க, தயாரிப்பாளர் காலி ஆயிடுவாங்க. அது ஒரு பாலாவுடைய. ஆனால் அதுக்காக அவர் நடிக்க வச்சதுனால தான் அவர் கண்ணு கோணை ஆயிடுச்சு. இப்போ கண்ணு கோணையாக இருக்குது, நேராக தானே இருக்குது, அதுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை. அப்போ உங்களுக்கு வணங்கானில் ஒரு விளம்பரம் வேணும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, அவர் கொடுத்தா. ஆனால் அதுக்காக வந்து கேட்டால் வந்து இந்த விஷயத்துக்கு சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் மட்டுமே தான் இருக்கும். அந்த தவறான பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மது, இன்னொன்று மாது. அது ரெண்டும் இருந்தால் தான் அதில் ரொம்ப அடிமையான அடிக்ட் ஆகியிருந்தால் தான் இந்த உதறல்லாம் வரும். ஒட்டுமொத்தமாக நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுதுன்னா முழுக்க முழுக்க சரக்கு. ஸோ அதனால் வந்து கேட்டால் வந்து அதிகமான வந்து சக்தி விரயமாச்சாலும் இந்த மாதிரி நடக்கும். காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணின்னு குடும்பம் குழந்தை குட்டியோடு இருக்கணும். இவனுங்க குடியும் வந்து கூத்தமாக இருக்கிறானுங்க, அப்படி தான் இருக்கும் குடும்பம். அதாவது கேட்டால் வந்து ஒரு குடும்பம் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் சகிதமாக இருந்தால் சார் எப்போ எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும், சரிங்களா? இவனுங்க 40 வயசு வரைக்கும் கடா வயசு வரைக்கும் பேச்சுலராக இருந்தானுங்கன்னா அப்போ குடி கூத்தமாக தான் இருப்பாங்க இல்லையா? அப்படி தான் நான் இருப்பாங்க. யார் சொன்னால் இவன் மதிக்க போகிறானுங்க? ஒழுக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி உதறல்லாம் வரும். உதறல், பதறல், கதறல் எல்லாம் வரும். ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் வேணும். இது நோயால் வந்தது கிடையாது, பழக்க வழக்கத்தால் ஏற்பட்டது இந்த உதறல். இதை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்குறேன் நான். ஏன்னா சிக்கல் சொன்னால் இவனுக்கு சரக்கு அடிச்சு தான் இப்படி ஆகிட்டாருன்னு சொன்னான்னா இவனுக்கு சாயந்தரமான சரக்கு அடிக்கிறவனுங்க யார்? இந்த வலைபேச்சு மூணு இந்த டீம் இருக்குல்ல, இந்த குரங்கு டீம், இந்த மூணும். ஸோ அதனால் இப்படி சொல்லி சமாளிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பாலாவால் அப்படி ஆயிடுச்சு. அவர் எதனால் ஆச்சுன்னா அவருக்கு பாலாவால் அப்படி ஆயிடுச்சு. டேய் பாலாவால் ஆச்சு அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான். பாலாவால் ஆகிறது அது வேற, தயாரிப்பாளர்கள் செத்து போயிடுவாங்க, எது அது வேற, கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான், செத்தே போயிடுவானுங்க. ஆனால் வந்து ஹீரோக்கள் ஓரளவுக்கு பேசப்படுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் காலியாக இருக்கலாம்.
நான் சொன்னால் மலை உச்சிலேருந்து குதிப்பார் விஷால். முதல்ல எனக்கும் விஷால் தான் நல்ல ஒரு நட்பு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நடிகை குஷ்பு சொல்லியிருக்காங்க.
இதை எப்படி நான் நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவா, இல்லை ஏதாவது சொல்லி?
இல்லை, இந்த தருணத்தில் அவங்க ஏன் இதெல்லாம் சொல்லணும்? அதான்
அதான் சார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க சொல்லக்கூடியது எல்லாமே அவங்க அவர் செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உறவு முறை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. 35 வருஷம் ஒரு கண்ணகியாக வாழ்ந்த பொம்பளையை நீங்கள் வந்து வீணாக எதுவும் சொல்லி என்னை இழுத்து விடாதீங்க, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இவர் சொல்கிறது எதுவும் தட்டாமல் செய்வார்ன்றது தான் அவருடைய பொருள். இப்போது நான் கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டாருங்கன்னு சொல்கிறாங்க, அது என்ன அர்த்தம்
இல்லை, அடுத்த ப்ராஜெக்ட் ஃப்ரீயாக பண்ணுங்கன்னா கூட பண்ணுவார் அப்படின்றது ஒரு பிட்டாக போடுறாங்களா?
சார்? முதல்ல அவனால் நிற்க முடியல, உட்கார முடியல, முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்கன்னா அதை பார்ப்பீங்களா? முதல்ல இந்த மத கதை ராஜா ஜெயிச்சு முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் சார். உண்மையாக சொல்கிறேன், இதில் உருக்கத்தோடு சொல்கிறேன், வருத்தமாகவே சொல்கிறேன். விஷாலுக்கு நிறைய கடன் பிரச்சனை. கடன் இருந்தாலே நீங்கள் குஷ்பு பக்கம்னு என்னை இழுத்துன்னு போகிறீங்க. குஷ்பு கலாய்க்கிறதுக்குன்னா வேறு வந்து இருக்குது, சரிங்களா? நிறைய கண்ணகி சப்ஜெக்ட் அதெல்லாம் பேசுனாங்களா அதுச்சுன்னா இது நான் சீரியஸாக சொல்கிறேன். விஷாலுக்கு உண்மையிலே பிரச்சனைன்னு கேட்டால் கடன் நிறைய ஆயிடுச்சு. 85 கோடின்றாங்க, 150 கோடின்னு சொல்கிறாங்க. இப்படி கடனில் இருக்கிறாரு.
இல்லை, அந்த கோடிலாம் வாங்கி என்ன பண்ணார் சார் படம்?
அது யார் நீங்கள் தான் கேட்கணும், அது எனக்கு தெரியாது.
இல்லை, யாருக்கா கொடுத்துருக்காரா?
ஆனால் பல படங்கள் நடிச்சார், வெற்றி படங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து அடிப்படையில் அவன் கேட்டால் அவர் கடனாக இருக்கிறாருன்றது மட்டும் உண்மை. கடனில் இருக்குது. அது சிலர் 85 கோடின்றாங்க, சில பேர் 150 கோடின்றாங்க. ஆனால் பெரிய கடன்காரனாக இருக்கிறார், அதில் ஒன்றும் சந்தேகம் சார். கடன் இருந்தாலே சார் உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுவாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து வறுமை கொடுமையானது, கடன் கொடூரமானது. சொல்லுங்கள், வறுமை கொடுமையானது, கொடியது.
கூடியது.
கடன் கொடூரமானது. அப்புறம் என்ன கொடுமைனா என்ன, கொடூரம்னா என்ன? கொடுமை விட கொடூரமானது. வறுமையாக கூட இருந்துடலாம், பசி வந்து கூட செத்துடலாம். ஆனால் அந்த கடன் வாங்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் எவன் ஃபோன் பண்ணுவானோ, எவன் காலிங் பெல் அடிப்பானோ, எவன் வந்து வருவானோ, எவன் திட்டுவானோ, எவன் வழிமறிப்பானோன்ற சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா? பெரிய கொடுமையானது, பெரிய கொடுமையானது. அதனால தான் கொடூரமானது சொல்லுது, ரொம்ப ரொம்ப கொடூரமானது. இவனே என்ன சொல்லுவா, இவர் ராவணனை சொல்லும் போது கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. கடன் பட்டவன் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்போ பாருங்கள், கடன் வந்து எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா? ராவணன் வந்து அந்த மாதிரி வந்து அது ஓமை சொல்கிறாங்க, கடன்பட்ட நெஞ்சம் எப்படி கலங்குமோ அந்த மாதிரி கலங்கிட்டான் அப்படின்னு. ஆனால் இங்கே பெரும்பாலும் கடன் வந்து கொடுத்தவன் தான் செத்து போகிறான்னு வச்சுக்கலாம் இன்றைக்கி இருக்க காலத்தில். அது வேறு விஷயம், சரிங்களா? அது ரெண்டாவது. இப்போ மாறிட்டு இருக்குது அப்படியே, கடன் கொடுத்தவன் செத்துடுறான், கடன் வாங்கணும் நல்லா இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, அந்த சப்ஜெக்ட் வேணும். ஆனால் இப்போ வந்து விஷாலுக்கு என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை. அந்த கடன் எதனால் வந்துச்சுன்னு நீங்கள் கேட்குறீங்க, நியாயமான கேள்வி தான். குடிச்சு குடிச்சு வந்ததா, இல்லை குடியும் வந்து கூத்துமாக இருந்தாரே, கூத்தியும் இருந்தாரேன்னு சொல்லுவோன்னா போட்டேங்க, சரிங்களா? குடியும் கூத்தியுமா இருந்தாரே அப்படி சொன்னேன். ஏன்னா நம்மளே பார்த்தோம், அமெரிக்காவில் லண்டனில் அப்படி முக்காடு போட்டு போனதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் அடிப்படை காரணம். இந்த பெண்கள் இந்த மது மாது இருக்குல்ல சார், அதில் இறங்கிட்டிங்கன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் போயிடும். இது எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, என்ன லேசாக அப்படி பார்க்குறீங்க. நிஜமாக நான் சொல்கிறேன், இதை வந்து அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மது மாது இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அன்லிமிட்டடாக போகும் சார், எவ்வளோ போகுதுன்னே தெரியாது, எப்படி ஆச்சுன்னு கூட தெரியாது. இவ்வளோத்துக்காக நான் குடிச்சிட்டேன், இவ்வளோமா குடிச்சேன்னு கேட்பீங்க. ஆனால் அப்படி ஆயிரும். ஒரு படம் உயர்ந்த உள்ளம்னு ஒரு படம், கமல் நடிப்பார், நீங்கள் பாருங்கள். அவர் வந்து ஜாலியாக இருப்பார், அவங்க பணம் அந்த பணத்தோட மதிப்பு தெரியாமல் இருப்பார். வி.கே. ராமசாமி கூட நடிப்பார் அந்த படத்தில், கணக்கு புள்ளியாக நடிப்பார். அதில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாலியாக இருந்துட்டு கட்சியில் கடனாயிட்டு ரோட்டுக்கு வந்துடுவார், வீடை விற்றுட்டு ரோட்டுக்கு வந்துடுவார். அப்போது வந்து சில வசனங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உலகமே தெரியாமல் அப்படி தான் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு குடிச்சிட்டா வந்து பணம் அழிஞ்சிருமானுங்க, பெரிய லாஸ் ஆகும். குடியும் சரி, மது மாது ரெண்டுமே. இதனால் வந்து விஷால் வந்து கேட்டால் எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் நோயால் அவர் பாதிக்கப்பட வாய்ப்பு. நோயால் பாதிக்கப்பட்டாருன்னா இந்நேரம் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கும். நம்ம டிடி சொல்கிறாங்கன்றதுனால சொல்ல முடியாது. டிடி வந்து நம்ம டிடின்னு தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம கேடின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதோ சமாளிக்கிறாங்க பாவம், என்ன பண்ண முடியும்?
அவங்க யாராவது சொல்லிக் கொடுத்தா சொல்லியிருப்பாங்க.
சொல்லி கொடுத்தாலும் சமாளிக்குது. ஒரு முட்டை கொடுக்குது, வேறு என்ன செய்ய முடியும்? ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சோற்று கடன் ஒன்று இருக்குல்ல, சோத்தை தின்னத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லி தானே ஆகணும். நான் செஞ்சோற்று கடன் சொன்னேன், நீங்கள் வேறு ஏதாவது கடன் நினச்சிடாதீங்க, அதுக்கு ஏதாவது பேசி தானே ஆகணும் அவங்க. அதெல்லாம் முட்டு கொடுக்கறத நம்ம பார்த்தோம்.
மதகஜராஜா படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரலட்சுமியோட இல்லற வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏதாவது வருமா சார்?
அதுக்கு என்ன சார், அவங்களுக்கு என்ன இல்லற வாழ்க்கை, அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இந்த படத்தில் இவங்க கூட ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும்போது தான் படம் எடுத்தது.
அப்படிலாம் லவ் சார், காதல் நான் தான் சொல்கிறேன் சார், இந்த சினிமாக்காரனுங்க காதல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க சார்.
இல்லை, படத்தில் வேறு மாதிரிலாம் இருந்திருப்பாங்களா சார்?
சார் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க,
சீனெல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு பழி வாங்குறதுக்காக கூட அந்த படத்தை ஒரு சில சீன்கள் அப்படியே வச்சுருக்கலாம்.
அப்படிலாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி இல்லை. சினிமாக்காரங்களுடைய காதல்லாம் பெரிய தெய்வீக காதல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. இங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இனிது இனிது காதல் இனிது சொல்லிட்டு ஒரு வாரப்பத்திரிகையில் எழுதியிருக்கார். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள்கிட்ட உள்ள அந்த காதலை சொல்லுவார். ஒரு குழாய் அடியில் எப்படி ஒரு காதல் உருவாகுது, பஸ்ஸில் எப்படி ஒரு காதல், இது மாதிரி பல காதல்களை சொல்லுவார். நல்லாயிருக்கும். ஸோ சாமானிய மக்கள்கிட்ட இருக்க காதல் மாதிரி சினிமாக்காரர்களுடைய காதல் நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. ஏதோ நீங்கள் வந்து கல்லுக்குள் ஈரம் படத்தில் வர பாரதி ராஜாவும் அருணாவும் நீங்கள் நினச்சிடாதீங்க. சினிமாக்காரன் வந்து காதல்லாம் கிடையாது, அங்கே காமம் தான் இருக்குது. பெரும்பாலும் காமம் தான். காமத்தை மையப்படுத்தி அல்லது பணத்தை மையப்படுத்தி தான் சினிமாவில் நடிக்கிற நடிகர்களுடைய காதல் இருக்க தவிர தெய்வீக காதல்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் 1 2 இருக்கலாம், நான் அதை இல்லைன்னு சொல்ல வரல, விதி விலக்கா. ஆனால் பெரும்பாலான காதல் வந்து இப்படி தான். அதனால் அவங்களும் வந்து வேறு ஒரு லைஃப்பில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி போயிட்டாங்க. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை வேறு, இவங்க வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க காதல் லவ்னு சொல்கிறீங்களா, லவ்லாம் கிடையாது இது. கொஞ்ச நாள் தான் ஏதோ ஒரு இருக்குது, அது பேர் என்ன, இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்னு ஏதோ சொல்கிறாங்கல்ல, அதான் வச்சுக்கிறது தான் சார் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பு.
ஒரே வீட்டில் ஒன்றா வாழ்ந்து
என்ன பெரிய வந்து இந்த கீப்புன்னு வச்சு கீப்பு ஸ்டெப்னி வப்பாட்டிலாம் சொல்லி அதை தான் நாகரிகமாக ஆங்கிலத்தை சொல்கிறீங்க.
அது கீப் டு
இது லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பு. கல்யாணமாகாத ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்றது என்ன? அதை தான் நம்ம
ஒத்திகை
தாத்தா பரம்பரையில் மூதாதையர்லாம் அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதானே உண்மை, அதானே உண்மை. ஸோ அதனால் அதுதான் வப்பாட்டின்னு சொல்கிறது, அதுதான் வச்சுக்கிறது, அவ்வளோதான். அது எப்படி வேணால் எடுத்துங்க, கொச்சப்படுறதுக்காக சொல்ல நான் இருக்கிற எதை தமிழில் அதுதான். இது இருவர் இணைந்து வாழ்தல் சொல்கிறாங்க, திருமணமாகாமல் இணைந்து, அது எவ்வளோ பெருசாக நீட்டாக இருக்குது. அதோட ஸ்டெப்னி அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். வப்பாட்டி இந்த மாதிரி வந்து கல்யாணமாகாத உறவுன்றது போது நீங்கள் இது சம்மந்தமாக குஷ்பு கிட்ட கேட்டிங்கன்னா விவரமாக சொல்லுவாங்க இதுக்கெல்லாம். ஏன்னா அவங்க தான் முதல்ல சொன்னாங்க, திருமணமாகாமல் வந்து இரண்டு பேர் வந்து அதை உறவு வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. ரொம்ப ஆமாம், தவறு எதுவும் இல்லை சொன்னாங்க.
தவறு எதுவும் இல்லை.
ஸோ அதனால் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா 35 வருஷம் அவங்க வந்து கண்ணகியாக வாழ்ந்துட்டு வரவங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாங்க உங்களுக்கு. நல்ல வேளை இந்த விஷயம்லாம் கண்ணகிக்கு தெரியாது. கண்ணகி மட்டும் உயிரோடு எழுந்து வந்தால், எனக்கு தெரிஞ்சு பிரபாகரன் உயிரோடு வந்தால் நேராக AK-47 எடுத்து நேராக சீமான் எங்கன்னு தேடுவார். கண்ணகி மட்டும் வந்து எரிக்கிற மூடில் வந்து சிலம்போடு வந்தாங்கன்னா குஷ்பு வீட்டை தேடுவாங்க கண்டிப்பாக. அப்படி தான் நான் இதை முடிக்க விரும்புகிறேன். ஸோ அதனால் விஷாலுடைய அந்த கை நடுக்கத்தை பற்றி பெருசாக அந்த அந்தப்புறம் அந்தனை உருட்டுறதோ இந்த டிடி சொல்கிறதோ இல்லை. ப்ராக்டிக்கல் உண்மைன்னா இங்கே கேலியோ கிண்டலோ இல்லை, உண்மையான சார்.
இல்லை, இந்த கை நடுக்கத்துக்கு
முதல்ல ரசிகர்களை இந்த பார்வையாளர்களை ஏமாற்றி பொய் பேசுறதை நிறுத்தணும். முதல்ல சில இந்த பொறுக்கி புறம்போக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக நான் சொல்கிறேன், பொய்யை சொல்லாதீங்கடா, உண்மை என்னன்னு சொல்லுங்கள். பாலா மீது வன்மம்னா நீங்கள் தனியாக காட்டுங்க. அதை விஷாலுடைய உடல்நிலை கட்டுறதுக்கு பாலாவுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? 13 வருஷம் ஆச்சு. ஸோ அதை வந்து பொய் சொல்லியாங்க. டிடி கூட நான் சொல்லுன்னு கேட்டேன்னா ஏன் இந்த முட்டு இதில் என்ன சார், எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார். மது அருந்தனமாக அடிக்ட் ஆகிட்டான்னா இது மாதிரி நடக்கும். ட்ரீட்மெண்ட், ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் முடிஞ்சிடுச்சு. இதே வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து கொண்டு வந்து மேடையில் உட்கார வச்சாங்க. அவர் வயது 70 ஆயிடுச்சு. உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு அவருடைய உடல்நிலையை பார்த்தோம் நம்ம, சரிங்களா? உண்மையாக எல்லாருக்கும் தெரியும் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு திடகாத்திரமாக இருக்கிற ஒரு மனிதர் ஒரு 6 மாத காலத்தில் இப்படி ஆகிறாருன்னா அப்போ அவருக்குள்ளே ஏற்பட்ட வந்து பிரச்சனை என்னவோ அதை வெளிப்படையாக சொல்லிட்டா ஒன்றுமே இல்லை, எல்லாருக்கும் நடக்கிறது தானே. ரஜினிகாந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டார், ஸ்டென்ட் வச்சிருக்கிறாரு, கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அஜித் வந்து நடுமுதுகில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரு, காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரு. எல்லாம் மனுஷங்க தானே நடிகர்களும். அது மாதிரி இவருக்கு என்ன பிரச்சனை ட்ரீட்மெண்ட் ஆகுது, அதுக்கு ஏன்டா உருட்டுறீங்க? அதுக்கெல்லாம் அவனும் இழுக்கிறீங்க. பாலா வந்து வந்து அவன் இவனை நடிக்க வச்சவர் தான் அப்படி ஆகிடுது. இதெல்லாம் தப்பு இல்லையா? உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு வந்து விளம்பரம் வேணுமா? வணங்கானுக்கு வலைபேச்சுக்கு ஒரு வணங்கான விளம்பரம் கொடுங்கன்னா கொடுத்துட்டு போகிறான். அதை விட்டு எதுக்கு இதில் தேவையில்லாமல் அதில் இருக்கக்கூடாதுல்ல, சம்மந்தமே இல்லாமல் நியாயமாக நான் இப்போவும் சொல்கிறேன், நேர்மையாக நியாயமாக பேசுங்க. மீடியாவில் பேசும்போது பார்க்குறவங்க அத்தனை பேரும் முட்டாள் நினச்சி பேசாதீங்க. நான் பார்க்குறவங்க அத்தனை பேரும் அறிவாளி நினச்சிட்டு நான் பேசுகிறேன். உண்மையை பேசுங்க, நியாயத்தை பேசுங்க. அதை விட்டு இதை விட்டு கேட்டால் இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படி தான் சொன்னீங்க. விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரமௌண்ட் பிக்சர்ஸில் பேர முடியல, வெட்டி ஓட்டத்தில் லேட் ஆகுது, சென்சாரில் லீவ் போட்டு போயிட்டாங்க. ஏண்டா அளவு இல்லையாடா கொட்டுறதுக்கு? ஒரு விளம்பரம் கொடுத்துட்டா இப்படி யாரா உருட்டுவீங்க? உண்மையான விஷயம்னு கேட்டால் கேம் சேஞ்சருக்கும் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இருக்கிற வந்து தயாரிப்பு கேம் சேஞ்சர் தயாரிப்பு சங்கருக்கும் நடக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸு இதுதான் உண்மை. அவங்களுக்குள்ள டீலிங் முடிஞ்சிடுச்சு, விடாமுயற்சி தள்ளி போட்டாங்க லைக்கா, அவ்வளோதான். இதை மறைக்கிறதுக்கு இவனுக்கு விளம்பரம் கொடுத்தான், கேம் சேஞ்சருக்கு விளம்பரம் கொடுத்தாச்சு, உடனே உருட்டான். என்னன்னு கேட்டால் பேரமௌண்ட் பிக்சர்ஸில் வந்து பணம் செட்டில் பண்ணல, லீவ் போட்டு போயிட்டார் சென்சாரில். அதுக்கப்புறம் அவனே சொல்கிறான், நான் சொல்லிட்ட பிறகு, நான் உடச்சி உண்மையை உடச்ச பிறகு அவன் சொல்கிறான், இவனுக்கு நான் சென்சார் ஆகி வந்துடுச்சு, இப்போ எப்படி லீவ் முடிச்சுட்டு வந்துட்டான்? என்ன உருட்டுறதுக்கு ஒரு நியாயம் வேணாமாடா? பாலாவுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? அவன் கை உதறதுக்கும் அவன் சரக்கு அடிச்சதுக்கும், பாலா ஒரு வேளை கூட சேர்ந்து சரக்கு அடிக்கலன்னு வேணா சொல்லுங்க. அவன் சரக்கு அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தேன் சார், கண்ணுக்கு முன்னாடி அமெரிக்காவில் அவன் பொண்ணை வச்சு சுற்றி இருந்தான். விஜயகாந்த் டெத் அன்னைக்கு. விஜயகாந்த் எவ்வளோ பெரிய மகாத்மாடா விஜயகாந்த், தமிழ்நாடோட மகாத்மா. எப்படி இந்தியாவுக்கு ஒரு வந்து ஒரு மகாத்மா காந்தியோ அந்த மாதிரி நான் சொல்கிறேன், எவன் சொல்கிறானோ எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. விஜயகாந்த் மகாத்மா. எதிரியே இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறான்ல, அவன் தான் மகாத்மா. காந்தி கூட ஒருத்தன் கோட்சேன்னு ஒருத்தன் சுட்டான். விஜயகாந்த் அந்த மாதிரி கோட்சே கூட எவனும் கிடையாது. விஜயகாந்த் மகாத்மா. அவன் டெத்துக்கு நீங்கள் வராமல் போனீங்கன்னா அந்த பாவம் உங்களை விட மாட்டாங்களா? இதுக்கு மேலே எனக்கு கேட்காதீங்க, டென்ஷன் ஆயிடுவேன்.
சினிமா குறித்து பல்வேறு தகவல்கள் பெருமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.